சிஎஸ்கே அணியில ஏகப்பட்ட பிரச்சனைகள் இல்லை. ருத்துக்கு வேற இன்ஜுரி, இந்த மேட்ச் விளையாட மாட்டாரு. தலா தோனி அவர்கள் தான் கேப்டன்சி பண்ண போறாரு. டெவன் கான்வே உள்ள கொண்டு வருவாங்களா? இன்னைக்கு பிளேயிங் லெவலில் பல மாற்றங்கள் இருக்கும். அஸ்வினை வந்து டிராப் பண்ண போறாங்களா அப்படின்ற நிறைய கேள்விகள் இருக்கு. இதில் மதிய மேட்ச் வேற, அடிக்கிற வெயிலுக்கு சென்னையில் என்ன பண்ண போறாங்க? ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே பேட்டிங் பண்ண போறாங்களா, அப்படி என்ன பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃபுல்லாகவே பார்த்தலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். ரொம்ப நாளைக்கு அப்புறமேட்டு சிஎஸ்கே மேட்ச் வந்து இன்னைக்கு நடக்க இருக்கு. நம்ம ஆல்ரெடி வந்து நிறைய வீடியோக்குள்ள சொல்லியிருந்தோம், பிளேயிங் லெவன் கண்டிப்பாக சேஞ்சஸ் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தோம். மைக்கில் சிங் பார்த்தீங்கன்னா அதே தான் சொல்லியிருந்தாரு. ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் ஏதாச்சும் ஒரு சேஞ்சஸ் இருக்கும், I am not sure Rutu வருவாரா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் ஒரு இது இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஒரு இக்கு வச்சிருந்தார். அதிலே நம்மளுக்கு நல்லாவே புரியுது. சப்போஸ் அவர் இன்னைக்கு வரலை அப்படின்னா இன்ஜுரி ரொம்பவே வந்து இதாக இருக்குது அப்படின்ற மாதிரி தான் நம்ம புரிஞ்சுக்கணும். இல்லை அவர் வந்துட்டாரு அப்படின்னா கூட பார்த்தீங்கன்னா ஒரு இம்பாக்ட் பிளேயராக வெளியில் உட்கார வச்சு ஆடினாராங்க அப்படின்னா சரி ஓகேப்பா அடுத்த மேட்ச்லேருந்து கொஞ்சம் ரெக்கவர் ஆயிடுவார் அப்படின்ற ஒரு நம்ம பூஸ்டப் பண்ணிக்கலாம். சப்போஸ் இன்னைக்கு வந்து என்னை என்னைய பொறுத்த வரைக்கும் அவர் வரல அப்படின்னா இன்ஜுரி வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குது அப்படின்ற மாதிரி தான் நம்ம புரிஞ்சுக்கணும். இம்பாக்ட் பிளேயராக உட்கார வச்சாங்க. இப்போ ரோஹித் சர்மா வந்து மேட்ச்ல இருந்து தூக்கிட்டாங்க. அவரை ஒரு சில மேட்சுகளை வந்து வெளியில் உட்கார சப்ஜெக்டாக போடுங்க, சப்ஜூட்டாக வந்துட்டு போங்க அப்படின்ற மாதிரி பண்ணாங்கல்ல, அந்த மாதிரி கூட பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி இருந்தால் கேப்டன்சி யார் பண்ணுவா? ஜடேஜா பண்ணுவாரா, இல்லை வந்து மீண்டும் தலை தோனி அவர்களே பண்ணுவாரா அப்படின்ற மாதிரி இருக்குது. மோஸ்ட்லி இவங்க வந்து வேற யாருக்கும் போக மாட்டாங்க, நீங்களே பண்ணிருங்க அப்படின்ற மாதிரி தலை தோனிட்டே தான் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. இன்னைக்கு வந்து பிளேயிங் லெவலில் பல மாறுதல் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் சிஎஸ்கே மட்டும் நம்மளுக்கு எப்போதுமே ஒரு சர்ப்ரைஸை கொடுத்துரும். அதாவது நீங்கள் மாறுதல்கள் எடுப்பா எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா, இருங்க அதே பிளேயிங் லெவன் தான் அப்படின்ற மாதிரி சொல்றது கூட வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன் வீடியோவில், அதாவது பார்த்தீங்கன்னா ஓப்பனிங்கில் வந்து டெவன் கான்வே கொண்டு வந்தாங்க அப்படின்னா அங்கே ரச்சின் ரவீந்திரா வந்து ஓப்பனிங் பண்ண முடியாது, ருத்து தான் பண்ணி ஆகணும். ருத்து இப்போ பிரச்சனை இருக்கறனால பார்த்தீங்கன்னா அவர் முன்னாடியே சொல்லிட்டார், நான் ஒன் டவுன் தான் இறங்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால வந்து அங்கேயே நீங்கள் புரிஞ்சுக்கணும் டெவன் கான்வே கொண்டு வரது ரொம்ப ரிஸ்க் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவரும் லெஃப்ட்டு, ரச்சினும் லெஃப்ட்டு. இல்லைன்னா திருப்பாத்தியை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கொண்டு வந்து ரச்சினை எங்கே ஆட வைப்பீங்க? ஒன் டவுன் வந்து இப்போ இன்னைக்கு இவர் வந்து ருத்து இன்னைக்கு இருக்காரு அப்படின்னா அவர் எங்கே ஆட வைப்பீங்க? அதனால வந்து பல குழப்பங்கள் வந்து ஏற்படும். என்னை பொறுத்த வரைக்கும் திருப்பாத்தியும் ப்ராக்டிஸ்லாம் பார்க்கும்போது சூப்பராக பண்ணிக்கிட்டு இருக்க மாதிரி ஒரு பின்பத்தை கிரியேட் பண்ணுறாங்க. அதனால எனக்குமே கடுப்பாக தான் இருக்குது அவர் விளையாடுறது வந்து வாய்ப்பு கொடுக்காம இருக்கலாம், உட்கார வைக்கணும்னு சொல்லிட்டு. ஆனால் இவங்க பண்ண மாட்டாங்க. ஓப்பனிங் வந்து நம்ம எதிர்பார்த்த மாதிரி அதுதான் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். ஆஷானா எதுவும் உட்கார வைப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கேள்விகள் இருக்குது. ஏன்னா ஆல்ரெடி வந்து ஸ்பின்னருக்கான ஸ்பாட் வந்து எக்கச்சக்கமாக இருக்குது. நூறு வந்து சூப்பராக பண்ணுறாரு, ஜடேஜா இருக்காரு, பார்ட் டைம் பவுலராக பார்த்தீங்கன்னா சிவம் தூபே இருக்காரு, அப்புறமேட்டு ரச்சினும் இருக்காரு. இந்த மாதிரி வந்து ஸ்பின் ஆப்ஷன் எக்கச்சக்கமாக இருக்கு.
ஓப்பனிங்கில் பவர் பிளேயில் வந்து கலீல் வந்து விக்கெட் எடுத்து சூப்பராக பண்ணுறாரு. அவருக்கு ஒரு சப்போர்ட்டாக வந்து சாம் கரனை கொடுக்குறீங்க, அவர் போட்டுனா உரி உரின்னு உரிச்சிடுறாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா ஜேமி ஓவர்டனை கொண்டு வந்து கொடுக்குறீங்க, அவன் ஓவரையும் கிழிச்சு போடுறாங்க. அதனால பவர் பிளேலேயே சுத்தமாக கலீலுக்கு வந்து சப்போர்ட்டே இல்லை. அதனால் பத்திரானா பதினோராவது ஓவர்லேருந்து முன்னாடி கொண்டு வரது கொஞ்சம் பாசிபிள் கம்மி தான். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தோம், மும்பையில் நல்லா போட்டால் அனு அனுகுல் கம்போஜ் வந்து கொண்டு வந்தோம் அப்படின்னா அவர் சூப்பராக சப்போர்ட் பண்ணுவார். இல்லாட்டி முகேஷ் சௌத்ரியை கொண்டு வந்தால் கூட பார்த்தீங்கன்னா அவர் செம்மையாக சப்போர்ட் பண்ணுவார். என்னைய பொறுத்த வரைக்கும் இவங்க ரெண்டு பேர்த்துல யாராச்சும் ஒரு ஆளை வந்து இன்னைக்கு இறக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. மேபி சர்ப்ரைஸ் ஆனது என்ன அப்படின்னா அந்த தீபக் கூடாவையும் ஜேமி ஓவர்டனை மாத்திட்டு இது பண்ணாங்கல்ல, அதே மாதிரி இன்னைக்கு அவங்க ரெண்டு பேரையும் உட்கார வச்சுட்டு இன்னைக்கு ஏதாச்சும் மாறுதல்கள் இருக்கும், சொல்ல முடியாது. ஆஷனாவை கூட உட்கார வச்சுட்டு ஒரு யங் பிளேயரை கொண்டு வரோம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வரதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. ஏன்னா சிஎஸ்கே அணி மேலே நிறைய ப்ரெஷர் இருக்குது. ஆல்ரெடி ரெண்டு தோல்வி அடைஞ்சிட்டாங்க, இது மூணாவது ஒரு தோல்வி அடைஞ்சாங்க அப்படின்னா ஹாட்ரிக் தோல்வி ஆயிரும் அப்படின்ற மாதிரி. ஏன்னா டெல்லி அணி ரொம்பவே பலமாக இருக்குது. நடந்த ரெண்டு மேட்ச்லேயே வந்து சூப்பராகவே ஜெயிச்சிருக்காங்க. அசுதோஷ் சர்மா பார்த்தீங்கன்னா கடைசியில் தோக்க வேண்டிய மேட்ச்சில் இரநூறு ப்ளஸ் ரன்னை வந்து அடித்து கொடுத்துட்டு போகிறாரு. அதுக்கப்புறம் ஸ்டெப்ஸ் இருக்காரு, இந்த மாதிரி கே எல் ராகுல், அக்ஷர் பட்டேல் நல்லா ஆடுவார், பூரல், இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பெகன் ராப், இந்த மாதிரி எக்கச்சக்க லைனப் இருக்குது. பேட்டிங்கை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு குறையுமே இல்லை. அதனால ஸ்டார்க் வந்து சூப்பராக போட்டு விக்கெட்ஸ் எல்லாம் மலை மலைன்னு எடுத்து கொடுத்துட்டு இருக்காரு. குல்தீப் யாதவ் பார்த்தீங்கன்னா விக்கெட் எடுப்பார். அதனால வந்து அவங்க டீமாவே வந்து சூப்பராகவே செட் ஆயிருக்காங்க. அவங்கள பயமுத்துற மாதிரி வந்து நம்மளும் டீமை செட் பண்ணிட்டு இன்னைக்கு போனால் மட்டும்தான் சொந்த மண்ணில் வந்து ஜெயிக்க முடியும். அதனால வந்து முன்னாடியே வந்து பிச்சு ரிப்போர்ட்லாம் நம்ம பார்த்துருந்தோம். இவங்க பிச்சுக்கு ஏற்ற மாதிரி ஸ்பின்னர்ஸை வந்து அதிகமாக எடுத்திருந்தாங்க. பத்து கோடி போட்டு ஆஷனாவே எடுத்திருந்தாங்க, பத்து கோடி போட்டு நூறு அகமதையுமே எடுத்திருந்தாங்க. அதனால வந்து திடீர்னு பார்த்தீங்கன்னா ஃபேஸ் பவுலருக்கு வந்து நல்லாவே வந்து விக்கெட் கிடைச்சிது. இப்போ கலீலுக்கெல்லாம் நல்ல விக்கெட் கிடைக்கிது. இதே மாதிரி தான் ஆப்போனன்ட் டீம் பார்த்தீங்கன்னா யோசிப்பாங்க, அவங்களுக்கு நல்ல விக்கெட் கிடைச்சிச்சு அப்படின்னா டீமை வந்து முடிச்சு விட்டு போயிடுவாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் டாஸை ஜெயிச்சாங்க அப்படின்னா ரெண்டு பேருமே வந்து பேட்டிங் எடுக்க தான் பார்ப்பாங்க. ஏன்னா செகண்ட் பேட்டிங் பண்ணும்போது தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஃபர்ஸ்ட் பேட்டிங் வெயிலில் வந்து ஃபீல்டிங் பண்ணுறது கொஞ்சம் டஃப்பாக இருக்கும். அதனால் வந்து ஃபஸ்ட் எடுத்தோன்னே பேட்டிங் பண்ணிட்டு நல்ல ஸ்கோரை ஏற்றி கொடுத்துடலாம். சென்னையை பொறுத்தளவு ஒரு நூற்றி எழுபது ப்ளஸ் நூற்றி எண்பதே அந்த இடத்துல வந்து ரொம்பவே அதிகம் அப்படின்னு நான் சொல்லுவேன். அதை அடிச்சிட்டோம் அப்படின்னாவே கண்டிப்பாக அவங்கள வந்து சுருட்டிடலாம். பவர் பிளேலே வந்து அங்கங்கே அப்படி இப்படி கட்டி போட்டி அப்படியே பிரிச்சிடலாம். ஆனால் இன்னைக்கு தலை கேப்டன்சியில் வந்து இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லா ரசிகர்களும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. தலை கேப்டன்சி மட்டும் இன்னைக்கு இருந்துருச்சு அப்படின்னா சிஎஸ்கே ஃபேன்ஸை வந்து கையில் பிடிக்க முடியாது அப்படின்னு தான் சொல்லணும். சிஎஸ்கே நிர்வாகமே பார்த்தீங்கன்னா உள்ளே இறங்கி நிறைய மாறுதல்கள்லாம் ஏற்படுத்தியிருக்காங்க. இந்த பிளேயர்ஸ் வேணாம், சரி உட்கார வச்சிருவோம், உட்கார வச்சுட்டு புதுசாக இது பண்ணுவோம்னு சொல்லிட்டு பிளேயிங் லெவனில் நிறைய மாறுதல்கள் இன்னைக்கு இருக்கும். யங் பிளேயர் கண்டிப்பாகவே இருப்பாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லப்படுது. நம்ம எல்லாமே எதிர்பார்த்துக்கிட்டு இருப்போம். ஆனால் சிஎஸ்கே அணி என்ன பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. மும்பை அணி பார்த்தீங்கன்னா அசால்ட்டாக ஒரு முடிவை வந்து ஈஸியாகவே ரோஹித் சர்மா வந்து டப்புனே ட்ராப் பண்ணுறாங்க. பத்தொன்பதாவது ஓவரில் பார்த்தீங்கன்னா ரிட்டையர் அவுட் கொடுத்து இவரை வெளியில் அனுப்புகிறாங்க. அந்த மாதிரி ஒரு ஒரு சில முடிவுகளை வந்து ஒரு சில டீம் வந்து ரொம்பவே கான்ஃபிடென்ட்டாக எடுக்கிறாங்க.
சிஎஸ்கே அணிகிட்ட இருக்க ஒரே குறை என்ன அப்படின்னா, நாங்கள் அந்த மாதிரி முடிவுகளை வந்து நாங்கள் எடுக்கவே மாட்டோம் அப்படின்றத வந்து ஒரு தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இதில் ஆஃப் இது முடிஞ்சோடனே பார்த்தீங்கன்னா மீண்டும் ஒரு ஏலம் இருக்கும். யாருக்காச்சும் இன்ஜுரி இருந்துச்சு அப்படின்னா யாராச்சும் வந்து ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணிக்கலாம். அதில் பார்த்தீங்கன்னா இப்போ மும்முனை காட்டு ஒரு முனைப்பாக வந்து ஒரு சில பேரை வந்து வந்து ஆக்ஷனுக்கு வந்து எடுக்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா ட்ரெயின் பண்ணிட்டு இருக்கதா ஒரு நியூஸ்மே வந்திருக்கு. அதுக்கான போஸ்டர்ஸ் வீடியோஸ்லாம் கூட நம்ம பார்க்க முடியுது. மேபி யாருக்கு இன்ஜுரின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியவே இல்லை. ருத்துக்கு அப்படின்னா சத்தியமாக சிஎஸ்கே வந்து அதை வந்து பேலன்ஸே பண்ண முடியாது. எழுதி வச்சுக்கலாம், ஒன்றும் பவர் பிளேலாம் பிளே அப் போகிறதுக்கு வாய்ப்புகள் கம்மி அப்படின்னு சொல்லிட்டு என்ன நடக்க போகுது, இன்னைக்கு யார் கேப்டன்சி பண்ண போகிறா அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு யார் கேப்டன்சி பண்ணால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கிறீங்களோ மறக்காம கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்கள். இன்னைக்கோட பிளேயிங் லெவன் என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கிறீங்களோ மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.